என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஆசிர்வாதத்தால் நீ நினைத்தது உனக்கு நடக்கும்படியும் நீ கேட்டது உனக்கு கிடைக்கும்படியும் இன்றைய தினத்தில் நான் உனக்கு ஆணையிடுகின்றேன். உன்னுடைய கைகளில் வந்து சேர வேண்டிய விஷயங்கள் இது நாள் வரை தாமதமானது. இனி எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நீ கேட்டதை பெறக்கூடிய அளவிற்கு அற்புதங்கள் நடக்கும். இந்த கலியுக வாழ்க்கை இது நாள் வரை உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம். இதை கேட்ட இந்த நொடி முதலேயே உனக்கு பல நல்ல செய்திகளும் பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையிலும் உனக்கு கிடைக்கவும் நடக்கவும் ஆரம்பித்து விடும். சந்தோஷமும் நிம்மதியும் செல்வமும் வந்து சேரும்படி நான் உனக்கு வழிவகைகளை செய்வேன். எனக்கு தேவைப்படக்கூடிய உதவிகள் கிடைக்க வேண்டும் என்று மனதிற்குள் எப்பொழுதும் இறைவனிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இனியும் எந்த ஒரு காத்திருப்பும் இல்லாமல் நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் தேவைப்பட்ட விஷயங்களும் என் மூலமாக மிகப்பெரிய உதவியாக உன் கரம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை நான் நிகழ்த்தி தருவதற்கான சரியான நேரம்தான் இது. என்னுடைய வாக்கினை இக்கணம் நீ கேட்டுக்கொண்டிருப்பாயே ஆனால் உன் காத்திருப்புக்கான மிகப்பெரிய பலனை நீ பெற்று விடுவாய் என்று தெரிந்து கொள். மிகப்பெரிய பொக்கிஷம் உன் கரங்களில் வந்து சேரும்படி நான் செய்ய தயாராக இருக்கின்றேன். எல்லாமே இனி நல்லதாக நடக்கப் போகும் தருணம் இது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனநலனை எப்பொழுதும் ஆராய்ந்து அறிந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவரவர்களை அவரவர்கள் போக்கில் செல்ல அனுமதித்து விடு. உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ கவனம் வை. பிறர் என்ன சொல்கின்றார்கள், என்ன செய்கின்றார்கள் என்று கவனத்தை அதன் மீது வைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் தொய்வு ஏற்பட்டுவிடும். பிறரை பற்றிய எண்ணங்களை உன் மனதிலிருந்து விட்டொழித்து விடு. உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய எண்ணத்தை உன் மனதிற்குள் வைத்துக்கொள். அதன் முயற்சியை வேகப்படுத்து. எந்த ஒரு கடினமும் தெரியாமல் சுலபமாக நீ வெற்றியை பெற இந்த கணபதி உனக்கு வழித்துணையாக இருப்பேன். முக்கியமான பல விஷயங்கள் இனி உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. எல்லா வேலைகளையும் உன் முன்னால் இருந்து நானே உனக்கு பக்கபலமாக இருந்து நடத்தியும் கொடுப்பேன். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அனைத்தும் நியாயமானது, நேர்மையானது, பிறருக்கு கேடு விளைவிக்காதது. உன்னுடைய குடும்பத்தில் நீ போராடி கொண்டிருக்கும் விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரும். இனி எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் அந்த போராட்டத்திற்கு பரிசாக வெற்றியை நீ அனுபவித்து மகிழ்வாய். நீ மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் கொடுத்து நலமாக நீங்கள் வாழ்வதை பார்த்து நான் மகிழ்வேன். எல்லா ரூபங்களிலும் எல்லா நேரங்களிலும் உற்ற துணையாக இருந்து வழி நடத்துவேன். நன்மைகள் பல இனி நடந்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.